வணக்கம் நண்பர்களே. So let's welcome to my channel Vignesh Selvam. இந்த டாபிக்ல இந்த சேனல்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி போறோம். அதாவது ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி போயிட்டு ஆஹ் ஒரு மிகப்பெரிய போருக்கு ஆஹ் ஹெல்ப்பா இருந்த ஒரு தமிழ் எப்படி வந்து அடையாளம் தெரியாம காணப்ப காணாம போனா அப்படின்றது விஷயம். பொதுவா வரலாற்று இல்லை புராண கோட்பாடு நீங்க எடுத்தீங்கன்னா இது வரைக்கும் நடந்த போர்ல மிகப்பெரிய போர்னா குருஷேத்திர போர் தான் பதினெட்டு நாள் நடந்தது. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் காப்பீங்கன்னா ஒன்று மகாபாரதம், ஆஹ் ராமாயணம், சரியா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த மகாபாரதம் என்ற குருஷேத்திர போருக்கு பாண்டவர்கள் ஜெயிக்க முக்கிய காரணமான அந்த ஒரு தமிழன் அவன் வரலாறு எப்படி வந்து தரைமட்டமானது. அதாவது ஆஹ் அது வந்து சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டன்ற ஒரு காரணத்தினாலே அரவானோட வரலாறு ஏன் எப்படி ஒரு தெரியாம போனது வட இந்தியர் வட இந்தியர்களுக்குன்ற ஒரு கேள்வி என் மனசுல ரொ- ரொம்ப நாளா இருந்தது. ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல வட இந்தியனா எழுத வட இந்தியனால் எழுதப்பட்ட சமஸ்கிருத மகாபாரதத்தை பத்தி இப்ப பேசலாம். மகாபாரதத்துல வர அரவானோட கதையை பத்தி இப்ப பேசலாம். ரெண்டு பகுதியா அது போடுறதா ஒரு ஐடியா. ரெண்டாவது பகுதியில நம்ம பாரத வெண்பா எழுதுனா நம்ம தமிழ் மகனால் எழுதப்பட்ட அரவான் கதையை இன்னொரு இதாக பார்க்கலாம். முதல்ல அரவான். அரவான்னா யாரு? உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சொல்றேன். அதாவது உம் கௌரவர்களால பாண்டவர்கள் துரத்தி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பாண்டவர்களுக்குன்னு ஒரு தாய்நிலம் தேவைப்பட்டது. அதான் இந்திரபிரஸ்தம். ஆனா அந்த இந்திரபிரஸ்தத்தை எங்க அமைக்கணும்னு யாருக்கும் தெரியல. அப்ப என்ன பண்றாங்க, தக்ஷகன் என்ற நாகராஜன் வந்து ஆஹ் நாகலோகத்துக்கு தலைவனா இருக்கான். அவன் அவனோட ஏரியா தான் அந்த காண்டி ஆஹ் காண்டிபவனம். அந்த ஏரியாவை எப்படியாச்சும் அர்ஜுனனும் பாண்டவரை ஆக்கிரமிச்சு தக்ஷனை அடிச்சு துரத்தி விட்டு அந்த இடத்துல இந்திரபிரஸ்தம் என்ற புது நகரை உருவாக்கலாம், அதாவது இந்திரனோட ஹெல்ப்பை கேட்டு புதுசா உருவாக்கலாம் அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஆனா தக்ஷகனை விரட்டுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா தக்ஷகன்றது மிகப்பெரிய ஒரு விஷம் தன்மை கொண்ட ஒரு நாகம், ரொம்ப ஒரு மாயாஜாலம் கொண்ட நாகம். ஸோ இந்திரனோட உதவியாலையும் அந்த தக்ஷகனையும் அந்த நாகல நாகத்தையும் அடிச்சு நாகலவங்கெல்லாம் அடிச்சு விரட்டிட்டாங்க. ஸோ இவங்க பிளான் படி இந்திரபிரஸ்தத்தை கட்டி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ என்னன்னா இந்திரபிரஸ்தம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப வீடுக்கு புது வீடு கட்டினா கணபதி ஹோமம் நடத்துறோம்ல, அந்த மாதிரி இந்திரபிரஸ்தம் கட்டி முடி ஆஹ் அந்த நகரம் உருவாக்குறதுக்கு அப்புறம் ஆஹ் ஆயிரம் கோமாதாக்களை கொண்டு யாகம் நடத்தணும். அது பசு யாகம்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஆயிரம் பசுக்களை வந்து ஆஹ் வட இந்தியாவில வெறு வெவ்வேறு பகுதிகள்ல இருந்து கொண்டு வரணும். ஓகேவா? அப்போ துரியோதனன் தக்ஷகனுக்கு ஒரு ஐடியா சொல்றான். ஏன்னா தக்ஷகன் ஏற்கனவே இவங்க மேல வஞ்சன்ஸ்ல இருக்கான். யார் மேல?
பாண்டவர்கள் மேல. அப்ப இவன் சொல்றான், இந்த ஆயிரம் பசங்க நீ கவர்ந்துரு, கவர்ந்து வந்துட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்க அவங்களால யாகப்படுத்த முடியாது, இந்திரபிரஸ்தம் இந்திரபிரஸ்தத்துக்கு ஒரு சுபிக்ஷமான ஒரு சுபசகனம் நடக்காது அப்படின்னு சொன்னது இவனுக்கு பிடிச்சு போச்சு. ஆஹ் தக்ஷகனுக்கு. ஓகே, துரியோதனன் சொன்ன பிளான் படி எதிரிக்கு எதிரி நண்பன் உங்களுக்கு தெரியும்ல, ஆயிரம் ஆஹ் பசுக்களை கவர்ந்துட்டு போயிட்டான். இவங்க பாண்டவர்களுக்கு பசுவை காணும் பசுவை காணும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அர்ஜுனன் இந்த நியூஸ் எப்படியோ போயிருச்சு. அப்ப என்ன பண்றான், தர்மனும் ஆஹ் திரௌபதியும் வீட்டு தனியா இருக்காங்க. அதாவது உங்களுக்கு தெரியும் திரௌபதிக்கு அஞ்சு கணவர்கள் இருக்கு. இவங்க அக்ரிமெண்ட் படி ஒரு வருஷத்துக்கு ஒரு கணவனோட இருக்கணும். அதாவது வந்து அஞ்சு கணவர்கள்னா ஒரு வருஷத்துக்கு நீ இந்த வருஷம் வந்து தர்மன், அடுத்த வருஷம் சகாதேவன், அதுக்கு அடுத்த வருஷம் நகுலன், அதுக்கு அடுத்த வருஷம் பீமன், அதுக்கு அடுத்த வருஷம் அர்ஜுனன், அந்த மாதிரி ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்காங்க. சோ இவன் வந்து இந்த நேரத்தை அக்ரிமெண்ட் மீறி தான் ஆகணும். ஏன்னா இந்த நேரம் அப்படியே அண்ணனோட ரூமுக்கு போகக்கூடாது. ஏன்னா அப்படி போனோம்னா ஒரு வருஷம் தனியா காட்டுல போய் வனவாசம் இருக்கணும், கான கானஸ்தலம் இருக்கணும். அது மட்டும் இல்லாம அங்க எல்லா கஷ்டங்களும் அனுபவிக்கணும். இவன் வந்து எல்லாரும் ரெடி ஆயிட்டேன்னா இப்போ இந்த வில்லு கண்டிப்பா அவனோட வில்லு உள்ளதா இருக்கு. இப்போ அந்த வில்லு எடுக்க முடியலன்னா நம்ம தக்ஷகனை தடுத்து நிறுத்த முடியாது சொல்லிட்டு மெனக்கட்டு போய் வில்ல எடுத்து தக்ஷகனை அடிச்சு விரட்டிட்டு பசுகளை கொண்டு வந்து இந்திரபிரஸ்தம் யாகம் சரியா நட நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தர்மன் இந்த வந்து தீர்ப்பு சொல்வார். தர்மனை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, தர்மம் அந்த அம்மா தப்பு பண்ணாலும் சரி, ஆஹ் தம்பி தப்பு பண்ணாலும் சரி, புள்ள தப்பு பண்ணாலும் சரி. அப்படி இருக்கும்போது இவன் என்ன தீர்ப்பு சொல்றான், என் தம்பி வந்து நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், நீ வந்து ஒரு வருஷம் போய் தனியா காட்டுல இரு, ஒரு வருஷம் நீ எந்த புது உறவு நீ வந்தாலும் அதுல நீ வந்து அது கூட போனாலும் கவலைப்படாத, ஒரு வருஷம் சென்று நீ வெளியே வரும்போது அந்த உறவுக்கு அந்த வருஷத்தோடய போயிடும். நீ அது ஒரு அண்ணனா இருக்கலாம், தங்கையா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், இல்ல மனைவியா இருக்கலாம், எந்த உறவா இருந்தாலும் அந்த ஒரு வருஷத்துல போயிடும் சொல்லிட்டு இவன் போயிட்டான். இவன் தர்மன் சொல்லிடுறாங்க. இவனும் போய் ஒரு வருஷம் தனியா இருக்கான். அப்போ வட இந்தியாவில இருந்து அர்ஜுனன் வந்த நாடு தான் தென்னிந்தியாவில தமிழ்நாடு, சரிங்களா? அப்பதான் தமிழ்நாட்டுக்கு என்ட்ரி ஆகுறான். அப்போ ஒரு கிராமத்துலயும் குடில் அமைச்சு வந்து யாகம் செய்யறான், சாமிக்கு படைக்கிறான். அந்த ஒரு விஷயம் என்னன்னா ஒரு காட்டு செய்வானோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கான். அப்போ அந்த காட்டுக்கு பக்கத்துல ஒரு நாகலோகம் இருக்கு. அந்த நாகலோகத்தை வந்து அப்ப ஆண்டுட்டு இருந்தவன் கௌரவன் என்ற நாக அரசன், சரிங்களா? அவனுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கு, அவ பேரு தான் உலுப்பி. உலுப்பி வந்து அந்த நாகலோகத்து பக்கத்துல ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆறு பக்கத்துல தான் அர்ஜுனன் இருக்கான். ஆத்துல தண்ணி எடுத்துட்டு வரும்போது ஆஹ் அர்ஜுனனை பாக்குறான். அர்ஜுன் வந்து சர்வலட்சணமும் பொருந்திய ஆஹ் ஒரு ஆண்மகன். அதாவது சர்வலட்சணம்னா உடம்புல ஒரு தழும்பு இல்லாம, உடம்புல ஒரு குற்றம் இல்லாம, ஒரு காம குற்றம் இல்லாம, காம இச்சை இல்லாம, இன்னும் சொல்ல போனா பார்க்க பார்க்கிறவர்கள் ஆண்மகன். இப்ப ஒரு ஆண்மகன்னா இப்படிதான் இருக்கும், கட்டுமஸ்தா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த ஒரு அழகிய உருவம் வந்து அர்ஜுனன். அந்த காலத்துல அந்த புராணத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்றைய மகாபாரத காலகட்டத்தில் இரண்டு பேர் தான் சர்வலட்சணம் பொருந்திய ஆண்மகன்கள். ஒன்று மாயக்கண்ணன், இன்னொன்று அர்ஜுனன், காண்டிபதாரி அர்ஜுனன் என்று குறிப்பிடுறாங்க. சோ அப்படி ரெண்டு சர்வலட்சணம் பொருந்திய ஆஹ் அர்ஜுனன் கண்ணன்ல ஒருத்தன் அர்ஜுனன், சரிங்களா? இவன் மேல ஆசைப்படுறான். இவன் வந்து ப்ரப்போஸ் பண்றான். ஒலிப்பி வந்து அர்ஜுனன் ப்ரப்போஸ் பண்றான். அர்ஜுனன் சொல்றான், இல்ல இல்ல எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொன்னதும் ஆஹ் ஏன் இது கல்யாணம் பண்ணிக்க முடியாது கேட்டது, அது சொன்னா எங்களுக்கு ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்க அஞ்சு பேரும் ஒரு பொண்ணை க- கல்யாணம் பண்ணிருக்கோம், நாங்க வாக்கு கொடுத்துட்டோம், நாங்க வந்து இன்னொரு திருமணம் பண்ண மாட்டோம் உன்னை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லும்போது உலுப்பி சொல்ற ஒரு நாள் வந்தாலும் என் கூட தான் வாழ்வ அப்படின்னு ஷுவரா இருந்தான். சரி சரி வழி இல்லாம அப்ப உலுப்பி அழகா இருப்பான். அந்த காலத்துல வந்து நாக லோக பெண்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா அவங்க தலை தலை ஃபுல்லா தாழம்பூ வச்சிருப்பாங்க. இப்ப இருக்க பெண்கள் மல்லிப்பூ வச்சிருக்காங்கல்ல, அப்ப நாகலோக அந்த நாகக்குடி பெண்கள் வந்து தாழம்பூ வச்சிருப்பாங்க, உடம்பு ஃபுல்லா பச்சை குத்திருப்பாங்க. சோ இவனும் கவர்ச்சிகரமா இருக்கும்னு சொல்லிட்டு ஆஹ் அர்ஜுனன் வந்து மனசு வந்து சஞ்சலப்பட்டுருச்சு. அவன் சஞ்சலப்பட்டு என்ன பண்றான், ஆஹ் ஒரு நாள் வந்து உடல் ஒரு தங்குறான். அந்த காட்டுல இருக்கும்போது அவ கூட இருக்கு. அதுக்கப்புறம் காட்டு வாசம் வனவாசம் முடிஞ்சு இந்திரபிரஸ்தம் வரான். அந்த அவனுக்கு அந்த நினைவுகளே இல்லை. காலங்கள் செல்ல செல்ல ஆஹ் குருஷேத்திர மகாபாரத போருக்கான ஆயத்த பணிகள் நடக்குது. அப்ப என்னன்னா கௌரவர்கள் படையில வந்து சக்தி வாய்ந்த நபர்கள் அதிக பேர் இருக்காங்க. ஆஹ் பாண்டவர்கள் படையில கிருஷ்ணன் ஒருத்தன் தான். கிருஷ்ணனை பத்தி உங்களுக்கு தெரியும், பரமாத்மான்னு சொல்லுவோம். அவன் தான் எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறான் அப்படின்னு அப்போ ஒரு நம்பிக்கை இருந்தது. ஸோ கிருஷ்ண படை கிருஷ்ணன் இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, ஒரு பலம் இருந்தது. இருந்தாலும் கிருஷ்ணன் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றான், இப்ப நான் உங்க படைக்கு இருக்கிற பலத்தை விட என்னை விட ஒருத்தன் இருக்கான், அவன் உங்க படைக்கு வந்தா அறுபது நொடிகள்லயும் இந்த போரை முடிச்சிடும் அப்படின்னு சொன்னதும் பாண்டவர்களும் கௌரவர்களும் நம்ப முடியல. யார் அப்படிப்பட்டவன்னு சொன்னதும் நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனை கூப்பிட்டு போறான். கூப்பிட்டு போய் வந்து இவனை தெரியுதா அப்படின்னு கிருஷ்ணன் அடையாளம் கேட்கும்போது, இல்ல எனக்கு தெரியலையா சொன்னது, இவன் தான் உன் பையன், நீ நான் நீ ஒரு வருஷம் வந்து வனவாசம் இருக்கும்போது அந்த நாகப்பெண் வந்து உலுப்பி கூட உடல் கொடுத்து ஒரு பையன் உனக்கு பிறந்தான்னு கேள்விப்பட்டிருக்கோம், அந்த பையன் தான் அப்படின்னு சொன்னதும் ஓகே. அப்ப இ- இ- என்ன இருந்தாலும் ஒரு அப்பாவுக்கு வந்து தன் பையன் ரொம்ப வீரனா, இவனை விட ஒரு வீரனா இருந்தா ஒரு மகிழ்ச்சியா இருக்கும்ல அப்படின்னு சொன்னதும் இவன் வந்து கட்டி அணைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பேசிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, அர்ஜுனன் போய் கேட்கறான், எனக்காக வந்து எங்க பாண்டவர் அணி ஜெயிக்கிறதுக்காக வந்து நீ வந்து போர் செய்வியா அப்படிங்கிறது, இதுக்காக தான் நான் காலங்காலமா காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து வந்து ஆஹ் அவங்க அ- அர்ஜுனன் கிருஷ்ணன் கூட வந்துடுறான். யாருன்னா நம்ம அரவான் வந்துடுறான். வந்தது என்ன பண்ணிட்டாங்க, அர்ஜுனன் சொல்றான் வந்து நீ இந்த போரை வந்து எத்தனை நாள்ல முடிப்ப அப்படின்னு கேட்டதுக்கு, கர்ணன் அர்ஜுனன் நினைச்சா அந்த போர் இருபத்தி நாலு நாள்ல முடிப்பாங்க. அதாவது குருஷேத்திர போரானது பதினெட்டு நாள் எல்லா வீரர்களும் சேர்ந்து. ஆனா தனித்தனியா ஒரு இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸ் இருக்கும்ல, அப்படி இருக்கும்போது ஆஹ் கர்ணன் வந்து இருபத்தி நாலு நாள்ல முடிப்பான், அர்ஜுனன் வந்து இருபத்தி நாலு நாள் முடிப்பான், இவன் வந்து அறுபது நொடியில முடிப்பான்னு சொல்லிட்டு அவங்க சுத்தி இந்த கௌரவர்களும் இருக்காங்க, அந்த இடத்துல பாண்டவர்கள் இருக்காங்க, எல்லாம் சிரிக்க ஆரம்பிப்பாங்க. எப்படிப்பா முடிப்பா அப்படின்னு, என்கிட்ட மூணு அம்பு இருக்கு, ஒரு அம்பு வந்து எதிரியை குறி வைக்கும், ரெண்டாவது அம்பு வந்து ஆஹ் என்னோட என்னுடைய படைகளை காக்கும், மூணாவது வந்து எந்த எதிரிகள் படை எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் குறி வச்சாங்களோ அந்த எத்தனை பேரையும் என்னோட வா- மூணாவது அம்பை அழிச்சிரும் அப்படின்னு சொன்னது எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க. அப்ப என்ன பண்ணாரு அஹ் கிருஷ்ணன் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல அந்த சக்தி நீ பயன்படுத்தக்கூடாது, இந்த போருன்றது ஒரு அதுக்குன்னு ஒரு ஃபார்மல் ஃபார்முலா இருக்கு, பதினெட்டு நாள் நடந்துதான் ஆகணும். ஆனா நீ இதை செய்யாம ஒண்ணு பண்ணலாம் சொன்னது, எதை என்ன பண்ணலாம் கேட்டது, நீ வந்து களபலி கொடுக்கணும். களபலின்னா போருக்கு முன்னாடி காளிக்கு முன்னாடி ஆஹ் ஒரு உயிரை வெட்டுவாங்க. ஒரு மாடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், மனிதர்களா கூட இருக்கலாம். அந்த புராணத்துல மனி மனிதர்களோட இருந்தாங்க. சோ இருக்கும்போது களபலி கொடுக்கலாம் சொன்னது ஓகே களபலி நான் ஆனா எனக்கு மூணு வாரம் வே- வேணும் அதுக்கு சொ- ஆஹ் அப்படின்னு அரவான் கேட்டேன். என்னப்பா வேணும் வேணும் அப்படின்னு கேட்டது, நான் எப்படியும் போர்ல இறந்துருவேன் நீங்க சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி நான் திருமணம் பண்ணிக்கணும், என் கூட வந்து ஒரு பெண் வந்து ஒரு நாளாச்சும் வாழணும், ரெண்டாவது நான் சுத்த வீரன் கையால தான் சாகணும், இதுதான் ரெண்டாவது வரம். மூணாவது, அப்படி நான் செத்துட்டாலுமே அந்த போரை வந்து பதினெட்டு நாள் நடக்கக்கூடிய போரை நான் பார்க்கணும், என் தலைக்கு மட்டும் அந்த உயிர் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ கிருஷ்ணன் அந்த வர வரத்தை கொடுத்துட்டாரு. உடனே இவன் மொதல் வரம் என்ன கேட்டான், ஒரு பெண்ணு கூட வாழணும், கல்யாணம் பண்ணிக்கணும், ஏன்னா அது நான் இறந்ததுக்கு அப்புறம் என் சடங்கு செய்ய ஒரு பெண் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டான்ல. வேடவ குலத்துல இருந்து வேந்தர் குலம் வரைக்கும் தேடுறாங்க, ஒரு பொண்ணு கூட இந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க. எப்படிப்பா இவனை கல்யாணம் பண்ணிக்கிறது, இவன் சாவ போறானே, இவனுக்கு கல்யாணம் பண்ணி நான் தாலி எடுத்து நிக்கணுமா அப்படின்னு கேட்கறான். அது கேட்கறது நியாயம் தானே. ஏன்னா இவன் வந்து எப்படியும் சாக போறான், செத்துறதுக்கு அப்புறம் என்ன சடங்கு செய்ய போறாங்க, ஒரு நாள் எவன் பொண்டாட்டியா வருவான். ஸோ அந்த ஒரு டவுட் எல்லாருக்கும், அந்த ஒரு கேள்வி எல்லா பெண்கள் நியாயமா வந்தது. ஸோ வேடவ குலம்னா நாகக்குலம், எல்லா குலத்திலும் தேட்டாங்க, ஒரு பொண்ணு கூட ஒத்துக்கல. கடைசி கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டாரு, இது இப்படியே பண்ண சரி வராது, நான் மோகினி அவதாரம் எடுக்கிறேன். மோகினி அவதாரம் எடுத்து ஆஹ் அவன் அரவான் கூட உடல் உடல் உறவு கொள்ற ஒரு ஒரு நாள் தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபடுற அப்படியே அவங்க அரவான் அப்பா கிட்ட அரவன் அரவான் அப்பாவோட அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு. சோ அர்ஜுனனும் சரின்னு சொல்றான். உடனே வந்து கிருஷ்ணர் வந்து அவர் சுயரூபத்திலிருந்து அரவான் கிட்ட சொல்றாரு, நீ இங்கே இரு, ஒரு அங்க ஒரு மாளிகை தெரியுது பாரு, நைட்டா அந்த வந்துரு, அங்க அந்த பொண்ணு வருவான்னு சொன்னதும் அதே மாதிரி ஒரு மோகினி அவதாரம் எடுத்து அந்த அரவான் கூட இச்சை இச்சையன் தாம்பத்திய உறவு வைக்கிறாரு. ஒரு நாள் சுகமா சந்தோஷமா அனுபவிச்சுதான் மறுநாள் வந்து குளிச்சுட்டு புத்தாடை அணிஞ்சிட்டு காளி முன்னாடி போய் நிக்கிறான். அங்க வந்து தர்மன் தான் அந்த படையல செய்யணும், சரியா? ஏன்னா மூத்தவன் அப்படிதான் சொல்லி தர்மன் தான் காளிக்கு படையல் செய்யணும். ஒண்ணு என்ன பண்றான் இவன், அரவான் வந்து கையில கத்தியோட காளி முன்னாடி வந்து நின்று தன்னோட உடல் பாகம் முப்பத்தி ரெண்டு பகுதிகளை வெட்டி தள்ளுறான். அதாவது கழுத்தை மட்டும் விட்டுட்டு முப்பத்தி ரெண்டு பாகங்களா வெட்டி தள்ளுறான். இவனும் வெட்டி தள்ளுறதுல எல்லா பாகங்களும் அருந்து இறந்து போயிட்டான். உடனே என்ன பண்றாங்க, ஏன்னா அரவான் என்ன வரம் கேட்டான், நான் ஒரு சுத்த வீரனால சாகணும், அப்ப அதுக்கு முன்னாடி அந்த களத்துல அவன் போகணும், போர்ல வந்து அவன் மீட் பண்ணணும். உடனே என்ன பண்றாங்க, அவன் தலை மட்டும் பேசு, நான் எப்படி இதுல போர்ல இது பண்றதுனால எல்லாத்தையும் வெட்டி கொடுத்துட்டு என்ன அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு, உன் தாய் மாமன் அந்த ஆதிசேஷன் நினைச்சுக்கோ, அவர் வந்து உன் உடம்பு தருவாரு, உன் எலும்புக்கு ஒரு புது சட்டை தருவாரு, சாதாரண ஒரு சட்டை அப்படின்னு சொன்னதும் அதே மாதிரி ஆதிசேஷன் நினைச்சா இங்க வந்து இவர் அவரோட ஆதிசேஷன் வந்து இவனோட உடம்பு ஃபுல்லா சுத்திக்கிட்டாரு. சுத்தி வந்து ஆஹ் ஒரு ஒரு உடம்பா வந்து அவனுக்கு உயிர் வந்துச்சு, எலும்பு கூடு வந்து ஒரு சதை உள்ள மனிதனா வந்தது. அதே மாதிரி போர் முதல் நாள் போர்ல போறான். இவனோட போர் திறமையை பார்த்து எதிரி படைகளால வந்து ஆஹ் தாக்கு பிடிக்க முடியல. முதல் நாள் போர்லயே ஒரு ஒரு அசுரனை கொன்னுட்டான். அதே மாதிரி ஏழாவது நாள் போர்ல வந்து அவங்க படையில ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய பெரிய ஆள் இருப்பாங்க, அவங்களையும் போட்டு தள்ளிட்டான். எட்டாவது நாள் சகுனி வழி தாய் சகுனி வழி சகோதரர்களான, அதாவது துரியோதனனோட தாய் மாமனான சகுனி, அவருக்கும் அஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க. அதுல அவங்க ஒன்றும் அவங்க வந்து அந்த காந்தார தேசத்துல ஒரு பெரிய பெரிய கை மாதிரி அவங்க சகோதரர்கள் வராங்க. ஸோ அவங்க வந்து இவங்கிட்ட போர் பண்றாங்க. அதுல அஞ்சு சகோதரர்கள் ஆஹ் தோத்துட்டாங்க. ஒருத்தன் மட்டும் பயந்து ஓட்டான். ஒன்னி துரிய கோவம் அடைந்த துரியோதனன் என்ன பண்றான், எட்டாவது நாள் அலம்பூசன் என்ற அரக்கனை இறக்குறான். அவன் வந்து எப்படின்னா ஆஹ் அவன் ஒரு மாயாஜால மாயாஜாலக்காரன், இவனும் மாயாஜாலக்காரன் அரவான். இவன் ரெண்டு பேரும் மாயாஜாலத்துல வந்து ரொம்ப கற்று தேர்ந்தவங்க. அதாவது எல்லாருக்குமே போர் திறன்னு ஒண்ணு இருக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் மாயாஜால திறனும் சேர்ந்து இருந்தது. ஸோ ரெண்டு பேரும் வந்து போர் பண்றாங்க. இவன் வந்து ஆஹ் அலம்பூசன் வந்து கழுகா மாறுறான், இவ இவர் வந்து பாம்பா மாறுறாரு. இவர் பாம்பா மாதிரி கழுகிட்ட போகும்போது கழுகு வந்து கொத்தி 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 ஆஹ் இவர் அன்னம்படுத்துறாரு. உடனே இவன் இவன் வந்து அரவான் வந்து மறந்து வேற ஏதோ வானத்துல இருந்து தாக்குறான். இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த அலம்பூசன் என்ன பண்றாரு, ஒரு பெரிய கழுகா மாறி இவனை வந்து இவன் தலையை தவிர மீதி எல்லா பாகங்களையும் இவன் தலையை தனியா வெட்டி எடுத்துடுறாரு. வெட்டி எடுத்தது இறந்துட்டான். ஸோ அவுட் ஆயிட்டான். ஆனா கிருஷ்ணர் கொடுத்த வாக்கு என்ன, நீ போர்ல செத்தாலும் உன் தலை பதினெட்டு நாள் இந்த போரை பார்க்கும். ஸோ உடனே என்ன பண்ற, கிருஷ்ணர் வந்து இவன் தலைக்கு உயிர் கொடுத்து ஆஹ் வடக்கு, அதாவது போர் நடக்கிற வடக்கு பகுதியில தலையில வைக்க தலையை வைக்கிற மாதிரி வடக்க வச்சுட்டு எல் பதினெட்டு நாள் எல்லாத்தையும் பாக்குற மாதிரி வச்சுட்டாரு. இவனும் பதினெட்டு நாள் எல்லாத்தையும் பார்த்தான். போரும் முடிவு வருது. ஆஹ் பாண்டவர் ஜெயிச்சிட்டாரு, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும். அப்ப வந்து ஆஹ் பாண்டவர்களும் கர்ப்பம் வந்துருச்சு. இந்த போருக்கு காரணம் அர்ஜுனன் தான், ஏதோ பீமன் தான், அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடுகிறானுங்க. கிருஷ்ணர் எதுவுமே பேசாம பொறுமையா போய் நம்ம இந்த பதினெட்டு நாள் இந்த போரை முழுசா பார்த்து அரவான் தான் அவன்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லிட்டு அரவான் கிட்ட கேட்டதுக்கு இந்த போருக்கு ஜெயிக்க யார் காரணம் அப்படி கேட்டதுக்கு ஆஹ் அரவான் சொல்றான், இந்த போருக்கு ஜெயிக்க காரணம் வந்து கிருஷ்ணரும் அவர் கையில இருந்த சங்கு தான். இதை கேட்ட பீமன் வந்து கோவம் அடைந்து, அவன் ஏற்கனவே அவன் பிறப்பிலே கொஞ்சம் மூர்க்கத்தனமான ஆளு, கோவம் அடைந்து பக்கத்துல காரபரை கார்பரை ஆஹ் ஆறுன்னு ஏ ஓடிட்டு இருந்தது. அந்த ஆறுல இவன் தலையை வெட்டி போட்டு இவன் தலையை ரெண்டு அஞ்சு துண்டா வெட்டி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீமன் கோவத்துல அவன் தலையை வெட்ட போறான். இல்ல இல்ல கிருஷ்ணன் தடுத்து, நீ அவனை வெட்டிலாம் போடாத, இவன் இவனோட வாழ்க்கை ஆஹ் விதிப்படி இந்த த இந்த தலை வந்து அந்த காரபரி நதியில தான் போகணும்னு சொல்லிட்டு இவரே போய் தலையை தூக்கி போட்டாரு. தூக்கி போட்டு அவ்வளவுதான். என்ன அதுக்கப்புறம் பாண்டவர்கள் இவனுக்கு வந்து தர்மனுக்கு வந்து முடி சூடுற விழா அதெல்லாம் மகாபாரத கதை, அதுக்குள்ள நம்ம போவேணாம். இவன் வந்து இவன் ஆத்துல வந்து தலை போகும்போது இவன் தலை வந்து குழந்தை உருவம் பெறுது, மறுபடியும் ஒரு மனித உருவம் பெறுது. அந்த மனிதனை வந்து சந்திரகிரி என்ற அந்த நாட்டை ஆண்டு வந்த அரசர் வந்து தூக்குறாரு. தூக்கம் தான் அந்த குழந்தை குவா குவான்னு கத்துனதுனால அவர் தூக்குன இடத்து பேர் குவாகுன்னு இப்பயும் அந்த புராண கோட்பாடுகள்லயும் சரி இல்ல வரலாற்றுலயும் குவாகுன்னு, அதனாலதான் அந்த இடம் பேர் வந்ததுன்னு பதிவு செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த புள்ளையை போய் வளர்க்க வளர்க்குறாரு. வளர்க்கும் போது அந்த பையன் வந்து இவரையே அப்பாவாக்கிட்டான். அதாவது இதை இந்த கோட்பாடை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நம்ம அரவானுக்கு வந்து ரெண்டாவது ஜென்மம் அப்படின்னு ஒரு விஷயம். ஓகேவா, வளர்க்குறாரு. வள அந்த சந்திரகிரி வளரும் போது வளர வளர அவங்க அப்பாவுக்கு வந்து ஒரு கூ ஒரு அரக்கனால ஆஹ் பிரச்சனை வருது. அந்த அரக்கன் பேர் தான் கூத்தாசுரன் அப்படின்னு ஒரு அரக்கனால பிரச்சனை வருது. உடனே இவர் என்ன பண்றாரு, தான் அப்பாவுக்கு வந்து தொந்தரவு பண்றேன்னு சொல்லிட்டு அந்த அரக்கனை வந்து அடிச்சு போ போட்டு தள்ளிடுறான். யாருன்னா அரவான். போட்டு தள்ளி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆஹ் திரௌபதி வந்து சொல்றாங்க அந்த நேரத்துல வந்து இந்த கூத்தாசுரன்ற அரக்கன் வந்து ஆஹ் நம்ம அரவானோட கையில தான் ஆஹ் சாகணும்னு விதி இருந்திருக்கு. ஸோ வந்து அர அரவான் வந்து இனிமேல் கூத்தாண்டவர் அப்படின்னு ஒரு பேர்ல அழைக்கப்படுவான். அது மட்டும் இல்லாம சந்திரகிரி வந்து அடுத்தது இவன் ஆள்வான் அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. இன்னொரு கதை என்னன்னா, மகாவிஷ்ணு கிட்ட வந்து தேவர்கள் கேட்கும்போது கூத்தாசுரனை அழிக்க வழியே இல்ல வெளியே கேட்கும்போது, இல்லை இவன் நீர்ல பிறந்த ஒரு பையனாலதான் அழிக்க முடியும், அந்த நீர்ல பிறந்த பையன் தான் அரவான், அவன் தான் ஆஹ் கூத்தாசுரனை அழிப்பான், அந்த கூத்தாசுரனை அழிச்சதுனால இவன் கூத்தாண்டவரை கூத்தாண்டவர் பேர் பெறுவான்ற இன்னொரு பக்கம் மித்தாலஜிக்கல் ஃபேக்டர் ஓடுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் ஆஹ் நம்ம இப்ப பார்த்த இந்த ஆஹ் சமஸ்கிருத புராண மகாபாரதப்படி அரவான் வந்து உம் கூத்தாண்டவர் என்ற பெயர் காரணம் பெற்றதுக்கு பல புனைக்கதைகள் சொல்றாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை இல்லை எந்த அளவுக்கு தெளிவு பெறும்னு தெரியல. நம்ம ரெண்டாவது பார்ட்டையும் பார்த்துட்டு இதுக்கான ஒரு கன்க்ளூஷன் சொல்லுவோம். ஸோ ரெண்டாவது பார்ட்டோட வீடியோ உம் அடுத்தது பதிவு அடுத்து நம்ம சேனல்ல வரப்போகுது. அது வந்து அது வந்து பாரத உம் நம்ம தமிழ் பாரத கதைகளால புனைக்கப்பட்ட கதை. அந்த சேனல் அந்த பதிவு வந்து அடுத்து நம்ம சேனல்ல வரும். Let's wait. Bye.